தந்தை பிரான் வெகுண்டான் தக்கன் வேள்வியை வெந்தழல் ஊடே புறப்பட விண்ணவர் முந்திய பூஜை முடியார் முறைகெட்டு சிந்தினர் அண்ணல் சினஞ்செய்த போதே. தாட்சாயினியாக பிறந்த பார்வதி தேவியின் தந்தை தட்சன். இவன் பிரமன் மகனாவான். இங்கே தந்தை பிரான் என்றது தனது தந்தைக்கு தந்தையாகிய பிரமனுக்கும் தலைவனான சிவபெருமானை. தட்சன் தான் செய்த யாகத்துக்கு சிவபெருமானை ஹவிர்பாகம் கொள்ள அமைக்காது அவமதித்தான். இதனால் சிவபெருமான் கோபம் கொண்டான், வேள்வியை அழிக்கப் புறப்பட்டான். The heavenly Father walked in boundless fury into the raging blaze of Daksha's sacrifice, and lo, as the Lord in wrath rose hither and thither scattered the Devas, dispersed in directions all their depraved worship unconsummated. தந்திசையக் கண்டு எழுகின்ற அரிதானும் எந்தை இவனல்ல யாமே உலகினிற் பதஞ்செய் பார்த்து வீழ்ந்து தவஞ்செய்ய அந்தமிலானும் அருள் புரிந்தானே. கோபம் கொண்ட சிவப்பரம்பொருளை சாந்தி செய்ய நினைத்த திருமால் முன்வந்து எந்தையாகிய பரம்பொருளே, தவறு செய்தவன் தட்சன் மட்டுமல்ல, நானும் தான். துயருக்கு காரணமான ஆசை வயப்பட்டு நானும் தவறு செய்துவிட்டேன். என்னை பொறுத்து அருள வேண்டும் என்று வேண்டினார். ஆதி அந்தமில்லாத பரம்பொருளும் அவர் குறை மறந்து அருள் புரிந்தார். Trying to pacify the Lord's mounting anger, Hari claimed his fallacy, falling trap to the illusion of passion. Attempting to rectify his blunder, did Hari stay in penance, thus cooling the Lord who blessed him.
அப்பரிசே அயனார் பதி வேள்வியுள் அப்பரிசே அங்கி அதிசயமாகில் அப்பரிசே அது நீர்மையுள் கலந்து அப்பரிசே சிவனாய் ஆவிக்கின்றானே. இறைவனை அழிக்க தட்சன் செய்த யாகத்தில் பிரமருக்கும் பிற தேவர்க்கும் அவரவர்களுக்கும் பரிசுகளை அளித்த அதே அக்னி இறைவனை எதிர்த்து பெரிய தீயாக கிளம்பியது. தீயாகவும் தீயை வளர்க்கும் யாகப் பொருளாகவும் அந்த பொருளின் தன்மையாகவும் அதனை ஏற்று ஆவியாக்குபவனும் இறைவனே.
உயிர்கள் நற்செய்தி செய்தால் நல்வினைகள் கிடைத்து சிவனின் அருளும், தீய செயல்கள் செய்தால் தீய வினைகள் சேர்ந்து அதற்கான தண்டனையும் உயிர்களுக்கு கிடைக்கும். இவை அனைத்திலும் சிவன் அணுவாய் கலந்திருப்பான். அனைத்தும் இறைவனே ஆவதால் நல்லவையானாலும் தீவை தீயவை ஆனாலும் அவனின்றி எந்தச் செயலும் நிகழாது. The pyre that begets the prize, the pyre that builds the flame to quell, the pyre that evaporates, all are enabled by Shiva.
பரிசே அயன்மால் முதல் தேவர்கள் பரிசே அவராகிய காரணம் அப்பரிசே அங்கியுள் நாளும் உள்ளிட்டு அப்பரிசையாகி அலர்ந்திருந்தானே. தக்ஷன் யாகத்தில் ஹவிர்பாகத்தை பெற்ற பிரம்மன், திருமால் மற்றும் தேவர்களும் இறைவனே தாமாக இருக்கும் காரணத்தை அறிந்து தமது அறியாமையால் பிழை செய்து விட்டோமே என்று வருந்தி அவனது திருவருளை வேண்டி நின்றனர். அக்னி தேவனும் தமக்குள் தீயாகவும் ஒளியாகவும் வெப்பமாகவும் எந்நாளும் இருப்பவன் இறைவன் என்பதை உணர்ந்து அவனது திருவருளை வேண்டி நின்றான். அவர்களின் வேண்டுதலை ஏற்ற இறைவனும் அனைவரின் பிழைகளை மன்னித்து ஒளிமயமாக எங்கும் வியாபித்து இருந்தான். The latent concept deep within Iron Mal and the Eternals, the latent concept that unfolds him within, the latent concept that glows as flame deep within, thus he stays as the concepts of concepts. அலர்ந்திருந்தான் என்று அமரர் துதிப்ப குலம் தரும் கீழ் அங்கி கோள் உற நோக்கி சிவந்த பரமிது சென்று கதுவ உவந்த பெருவழி ஓடி வந்தானே. அனைவரும் பிழைகளை மன்னித்து எங்கும் ஒளிமயமாக வியாபித்திருக்கும் சிவபெருமானை வானவர்கள் வணங்க, அழுக்குகளையெல்லாம் எரித்து எதையும் தூய்மையாக்கும் அக்னி தக்ஷன் யாகத்தில் கலந்து கொண்டு தூய்மை கெட்டதால் தன் குற்றம் நீங்க சிவனின் திருவடிகளை பற்றி கொள்ள சிவனும் அன்போடு அக்னிக்கு அருள் புரிய ஓடி வந்தான். உட்கருத்து: உயிர்கள் அறியாமையால் செய்யும் தவறுகளை உணர்ந்து அந்த தவறில் அணுவாய் கலந்திருக்கும் இறைவனின் திருவடிகளை நினைத்து உள்ளத்தில் பற்றி கொள்ள இறைவன் அன்போடு அவர்களுக்கு அருள் புரிய ஓடி வந்து ஓடி வருவான். While the Eternals praised him as the serene Supreme, he came rushing to me with compassion as the red flame rose from the Muladhara to the crown of Sahasra.